ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மகர ராசி நேயர்களுக்கான ஏப்ரல் மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த ஏப்ரல் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுது. ஸோ இதனுடைய தாக்கங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் இருக்க போகுது, இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை சந்திப்பார்களா, இல்லை கடந்த சில காலங்களாக வந்து ஏற்பட்ட அந்த ஒரு பிரச்சனைகளானது மீண்டும் இந்த ஏப்ரல் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொடரப்போகிறதா, இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், இது போன்ற பல்வேறு விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மகர ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் கடந்த மாதங்களை விட ரொம்ப அனுகூலமான ஒரு மாதமாக இருக்கும். தொழில், வேலை, குடும்பம் என்று நீங்கள் எந்த விஷயத்தில் என்ன முடிவெடுத்தாலுமே உங்களுக்கு அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவளிப்பார்கள். அது சாதகமாகவும் இருக்கும். பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா காத்திருக்கிறது. கூட்டு தொழில் செய்வதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தவிர்க்க வேண்டும். காதலிப்பவர்களுக்கு திருமணங்களானது வந்து பார்த்திங்கன்னா கை கொடுக்கக்கூடிய சாத்தியங்களானது இருக்கிறது. குடும்பம் மற்றும் வாழ்க்கை துணையுடனான மகிழ்ச்சியான நேரத்தையும் நீங்கள் செலவிடுவீர்கள். அதே போல் மகர ராசிக்கு குடும்ப உறவுகளில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த சில வாரங்களாக இருந்த வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட இப்பொழுது நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குடும்பத்தில் ஒற்றுமையும் இணக்கமும் அதிகரிக்கும். திருமண பேச்சுவார்த்தைகளானது வந்து பார்த்திங்கன்னா கை கொடுங்க. வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக நேரங்களை வந்து பார்த்திங்கன்னா செலவிடுவீர்கள். காதலிப்பவர்கள் திருமண பேச்சுவார்த்தையை வந்து பார்த்திங்கன்னா தொடங்குவதற்கு ஏற்ற ஒரு மாதம் அப்படின்னா இந்த ஏப்ரல் மாதமாக வந்து சொல்லப்படுது. இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து கொள்ளலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆனாலும் பண விஷயத்தில் பொறுப்புடன் செயல்படுவது அவசியமாகிறது. வருமானங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள் என்பதனால திட்டமிட்டு செலவிடுவது வீண் விரயங்களை அல்லது ஆடம்பரமான செலவுகளை வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க உதவும். இந்த நேரத்தில் முதலீடு செய்வதையும் கடன் கொடுப்பதையும் முற்றிலுமாக வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க வேண்டும். வருமானங்கள் அல்லது நிதி நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா கணிசமாக அதிகரிப்பதனால மற்றவர்கள் உங்கள் மீது வந்து பார்த்திங்கன்னா பொறாமைப்படக்கூடிய வாய்ப்புகளானது உள்ளது. பண விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கடந்த சில வாரங்களாக உத்தியோகத்தில் சின்ன சின்னதாக பின்னடைவுகளை அல்லது எதிர்பார்க்கும் மாற்றங்கள் உடனடியாக கிடைக்காமல் அவதிப்பட்டு வந்த மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பூர்த்தியாகும். உயர் பதவி அல்லது நல்ல பதவியுடன் கூடிய இடமாற்றங்கள் அல்லது நீங்கள் விரும்பக்கூடிய சம்பளத்துடன் புதிய வேலை என்ற அனைத்துமே மகர ராசிக்காரர்களுக்கு அனுகூலமாக நடக்கக்கூடிய காலகட்டங்கள் இது.
இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகளானது தேடி வரும் என்பதனால எது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருந்தக்கூடிய வேலை வாய்ப்பு என்பதை நன்றாக சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சாதகமாக இருந்தாலுமே கூட வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதங்களானது சுமாரான ஒரு மாதமாக இருக்கும். தொழில் ரீதியாக எந்தவித முதலீட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடாது. அதே போல் கூட்டு தொழில் செய்பவர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏப்ரல் மாதம் மகர ராசினர் அதிகப்படியான பணவரவை கையாள்வதில் கவனத்தை செலுத்த வேண்டும். முதலீடுகளையும் யாரையுமே நம்பி புதிய தொழிலில் ஈடுபடுவதையும் தவிர்க்க வேண்டிய காலகட்டங்கள் இது. வியாபாரம் செய்பவர்கள், தொழில்முறை வல்லுநர்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் கிடைக்க தாமதங்களாகலாம். மேலுமே இந்த மாதத்தில் கேந்திரங்கள் பலமாக இருக்கிறது. ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டியதாகவும் இருக்கு. சிலர் வீட்டை விட்டு வெளியில் சென்று தங்க நேரிடலாம். வீண் வழக்கு விவகாரங்களானது வரலாம். எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால வெளிநாட்டு பயண வாய்ப்புகளும் உங்களுக்கு வரலாங்க. அதேபோல் தொழில் வியாபாரங்களானது சுமாராகவே வந்து நடக்கும். பார்ட்னர்களுடன் சேர்ந்து தொழில் செய்பவர்கள் கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. கடன் தொல்லைகள் தலை தூக்கலாம். அதேபோல் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப அவசியமாகிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமைகள், இடமாற்றங்கள், அலைச்சல்கள் போன்றவை இருக்கக்கூடும். தடைப்பட்டு இருந்த பணமானது கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் அமைதி நிலவ குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தங்களானது உண்டாகலாம். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையை காட்டுவது நல்லது. பெண்களுக்கு கடன் விஷயங்களில் கவனங்களானது தேவை. கலைத்துறையினருக்கு எதையுமே சாதிக்கக்கூடிய திறமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகுங்க. அரசியல் துறையினருக்கு அனுசரித்து செல்வதனால நன்மைகளானது உண்டாகும். மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது அவசியம். இந்த மாதம் மன திருப்தியுடன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செயலாற்றுவீர்கள். புத்தி சாதுரியங்கள் மூலமாகவே காரிய வெற்றியானது கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலமாக மற்றவர்களிடம் மதிப்புகளானது கூடுங்க. பாராட்டும் கிடைக்கும். மனக்கவலைகளானது உங்களுக்கு ஏற்படும். உடல் சோர்வுகளும் உண்டாகும். அதேபோல் இந்த மாதத்தில் தொழில் வியாபாரங்களானது முன்னேற்றங்களுக்கான புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளானது உங்களுக்கு காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பார்கள். பதவி உயர்வு, அதாவது புதிய பதவி அல்லது பொறுப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து செய்வது நல்லது. மனநிலைகள் கொள்ளாமல் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா சிந்தித்து கொண்டே இருப்பீர்கள். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லதுங்க. குருவால் பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியங்களும் பெறும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்களானது வருங்க. தேவையான சரக்குகள் கையிருப்பில் இருக்கும். அதேபோல் புது நண்பர்கள் கூறக்கூடிய வியாபாரங்கள் தொடர்பான விஷயங்களில் முடிவுகளை எடுக்கும்போது கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். உங்களது பணி திறமையினால் மேலதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா திருப்தி அடைவார்கள்.
குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபமாக பேசக்கூடிய சூழ்நிலைகளானது ஏற்படும். கவனமாக இருப்பது நல்லது. மனைவி குழந்தைகளினுடைய உடல் நலத்தில் கவனங்களானது தேவை. சிலருக்கு இடமாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகலாங்க. வாகனங்களில் செல்லும் போது கவனங்கள் தேவை. வயிறு தொடர்பான நோய்களானது வந்து நீங்கும். பெண்களுக்கு சதா எதையாவது யோசித்து கொண்டே இருப்பீர்கள். எந்த ஒரு காரியத்திலுமே முடிவுகளை எடுக்கும் முன்பு தீர ஆலோசிப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு எதிர்பாராத செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. காரிய தாமதங்களானது உங்களுக்கு ஏற்படும். வீண் கவலைகளும் இருக்கும். ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன் நன்றாக ஆலோசனையை நடத்தவும். அரசியலில் உள்ளவர்களுக்கு மற்றவர்களால் மன கஷ்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. அடுத்தவர்களுடைய கடமைக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. எந்த ஒரு காரியமும் மந்தமாக நடக்கும். அதேபோல் மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய எண்ணங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பாடங்களை படிக்கும்போது மனதை ஒருமுகப்படுத்தி படிப்பது நல்லது. மேலுமே இந்த மாதத்தில் திடீரென்று அவசர முடிவை எடுக்க வேண்டியதாக இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலமாக நட்பு உறவினர்களிடம் சுமூகமான நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா நீடிக்குங்க. உல்லாச பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். வாகனங்கள் வாங்குவதில் இருந்த தடைகளானது இப்பொழுது நீங்குங்க. அதேபோல் இந்த மாதத்தில் மனை வீடு வாங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சற்று தாமதமாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிலும் நிதானத்தை நீங்கள் கடைபிடிப்பது நன்மையை கொடுக்கும். திருமண முயற்சிகளானது கை கொடுங்க. தடைப்பட்ட பணவரவானது தடையானது நீங்கி கைக்கு வந்து சேரும். குழந்தைகள் பற்றிய மனக்கவலையானது நீங்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகளானது இப்பொழுது தீரும். தந்தை வழியில் இருந்து வந்த பிரச்சனைகளும் சரியாகும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபங்களானது கிடைக்க பெறுவீர்கள். உத்தியோகத்தில் மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகலாம். அதேபோல் சொத்துக்கள் மூலமாக கிடைக்க வேண்டியவை இழுபறியாகவே வந்து இருக்கும். கடன் பிரச்சனைகளானது உங்களுக்கு தீரும். எதிர்ப்புகளும் அகலும். அதேபோல் தொழில் வியாபாரங்கள் தொடர்பான போட்டிகளும் நீங்கும். மேலுமே உங்களுக்கு மகிழ்ச்சியும் பல வகைகளிலும் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சியும் தரக்கூடிய மாதமாக அமையுங்க. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கானது அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்துமே இப்பொழுது மிக எளிதாக வெற்றி அடையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். எதிர்பார்த்த பணவரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்களானது அனுகூலமாகவே வந்து முடியுங்க. குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். திருமண முயற்சிகளானது சாதகமாகவே வந்து முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடியே வந்து பார்த்திங்கன்னா நடத்தி முடிப்பீர்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடைய வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர். சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். இதுவரை இருந்த உடல் உபாதைகளானது நீங்கி உடல் ஆரோக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா மேம்படுங்க.
வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான திருப்பு முனைகள் இந்த ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல் அலுவலகத்தில் உற்சாகமான ஒரு சூழ்நிலைகளானது காணப்படுகிறது. பணிகளில் உற்சாகமாகவே நீங்கள் ஈடுபடுவீர். உயர் அதிகாரிகள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரத்தையும் கொடுப்பார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளானது இப்பொழுது கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.